Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, இன்றைய மன்னா உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த 2 நாட்களில் நம்முடைய இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் என்று சொல்லப்படுகிற நம்முடைய இந்த சேனலை பின்பற்றுபவர்களுடைய எண்ணிக்கை 24,000 தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. 24K அப்படி என்று நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய ஆதரவுக்கு மிக மிக நன்றியுள்ளத்தோடு உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பலர் இந்த இன்றைய மன்னாவினுடைய மறைவுரை செய்திகளை பார்க்கிறீர்கள் மற்றும் உங்களுக்காக அனுப்பப்படுகிற இந்த ஜபங்கள் மற்றும் ஸ்டேட்டஸ் பாடல்களை விரும்பி பார்க்கிறீர்கள். ஆனால் நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. யூஸ்வலாக நான் கேட்கறது இல்லை, பட் இருந்தாலும் உங்களை வேண்டி விரும்பி கேட்கிறேன். இந்திய நாட்டில் மற்றும் பிற நாடுகளில் இருக்கிற இன்றைய மன்னாவினுடைய உறவுகள் அந்த யூடியூப்பில் அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனை அழுத்தி எங்களை இன்னும் உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பு உறவுகள், இன்றைய மன்னா உறவுகள் யூடியூப்பில் அதை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை உற்சாகப்படுத்தி இறை வார்த்தையை இன்னும் உத்வேகத்துடன் அறிவிக்க எங்களை ஊக்கப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புமிக்கவர்களே, ஜூன் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை தூய கன்னிமரியாளுடைய மாசற்ற திரு இருதயத்தை நினைவு கூர்கிற ஒரு அழகான தினமாக இந்த நாளை நாம் சிறப்பிக்கிறோம். நேற்று தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவருடைய திரு இருதய பெருவிழாவை கொண்டாடினோம். அதற்கு அடுத்த நாளே தாயாம் திரு அவை இந்த ஒரு நினைவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசுவினுடைய மதுரமான திரு இருதயம், கன்னி மரியாளுடைய மாசற்ற திரு இருதயம், இரண்டுமே அன்பில இணைக்கப்பட்டிருக்கிற இருதயங்கள், இரண்டுமே பிரிக்க முடியாத இருதயங்களாக நமக்கு இன்றைக்கு சான்று பகர்கின்றன. அன்புமிக்கவர்களே, அன்னை மரியாளுக்கு தந்தையாம் கடவுள் கொடுத்த மிகப்பெரிய தனிப்பெரும் கருணை தான் இந்த புனிதமான அமல உற்பவி வாழ்வு. அந்த அமல உற்பவியாக வாழ்ந்த அன்னை மரியாளுடைய இதயம் நிச்சயமாக தூய்மையின் ஒரு சான்றாக, உண்மையின் ஒரு சான்றாக, முழு அன்பின் ஒரு சான்றாக, கீழ்ப்படிதலின் ஒரு சான்றாக, தூய்மையின் ஒரு சான்றாக விளங்கியதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த நினைவு நாளை கொண்டாட தாயாம் திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த விழாவானது இறைவன் எப்படி அன்னை மரியாள் மீது அன்பு கொண்டிருந்தார், பேர் இரக்கத்தை கொண்டிருந்தார், அவளை ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவிக்கச் செய்து அவளுடைய இதயத்தை தனக்கு சொந்தமான ஒரு தூய்மையான இதயமாக அதை உருவாக்கினார் என்பதை நமக்கு அறிவிக்கிற ஒரு விழாவாகவும், அதே நேரத்தில் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வில தூய்மையான ஒரு வாழ்வு, புனிதமான ஒரு வாழ்வு, இறைவனுடைய சித்தத்தை நம்பி வாழ்ந்த ஒரு வாழ்வு, இறைவனுடைய சித்தத்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நிறைவேற்றிய ஒரு வாழ்வு, இயேசுவை முழுவதுமாக அன்பு செய்த ஒரு வாழ்வு, இயேசுவினுடைய சிலுவை பாடுகளின் நிறைவாக கல்வாரியில அந்த அன்னையை நமக்கு தாயாக கொடுத்த பொழுது இயேசுவின் மீது செலுத்திய அதே அன்பை நம்மீதும் செலுத்துகிற அந்த தாய் அன்பை நினைவு கூறுகிற ஒரு விழாவாகத்தான் இந்த விழாவை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, அன்னை மரியாள் காட்சி தந்த இடங்களிலெல்லாம் அவள் சொன்ன ஒரு வாக்கியம், நாமே அமல உற்பவி, நாமே ஜபமாலையினுடைய அன்னை, என் மகனுடைய திரு இருதயம் உங்களுடைய அன்பிற்காக காத்து ஏங்குகிறது, என்னுடைய திருமகனுடைய இதயத்திற்கு உங்களை நீங்கள் அர்ப்பணித்து வாழ்கிற பொழுது உங்கள் வாழ்வு புனிதமடையும், உங்களுக்கு மீட்பு கிடைக்கும் என்கிற அந்த அன்னையினுடைய அறிவுரையை ஏற்றவர்களாய் இந்த அன்னை தன்னுடைய இருதயத்தை எப்படி தூய்மையாக இறைவனுக்கு உகந்த ஒரு இருப்பிடமாக இருக்க செய்தாரோ அதே போல நம்முடைய வாழ்விலும் நம்முடைய உள்ள தூய்மை, உடல் தூய்மை, புனித வாழ்வு, கீழ்ப்படிதல், இறை சித்தத்தை ஏற்றல், பிறரன்பு செயல்களில் ஈடுபடுதல், இவற்றின் வாயிலாக அன்னை மரியாளைப் போல நம்முடைய இதயங்களையும் தூய்மையான தூய இதயங்களாய் மாற்றிட அன்னை மரியாளுடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, நமது தாய் திருநாட்டின் நம்முடைய புனிதை மரிய தெரேசா கிரமெல் அப்படி என்று சொல்லப்படுகிற புனிதையினுடைய நினைவு நாளைத்தான் இன்றைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். நம்முடைய வாழும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டவர் தான் இந்த புனிதை மரிய தெரேசா கிரமெல் என்பவர். அன்புமிக்கவர்களே, இவருடைய வாழ்நாள் முழுவதும் இவர் தன்னுடைய வாழ்க்கையின் முக்கிய பணியாக எடுத்து செய்தது குடியினால் பாதிக்கப்பட்டு சீரழிந்து கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு நல் வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பது, அதோடு சிதைந்து கிடக்கிற அல்லது பிளவுபட்டு கிடக்கிற அல்லது சண்டையினால் பிரிந்து கிடக்கிற குடும்பங்களுக்கு மன அமைதியையும் ஒற்றுமையையும் விசுவாசத்தையும் கொண்டு வருகிற ஒரு அழகான பணி செய்தது. மூன்றாவது, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் ஒதுக்கப்பட்டவர்களுக்குமான ஏழை ஒரு பணி செய்வது தான் இந்த அருட்சகோதரியினுடைய மூன்று முக்கிய பணிகளாக இருந்தது. இந்த ஒரு பணிகளுக்காக துறவரம் ஏற்று ஒரு துறவர சபையை நிறுவி இன்றளவும் இந்தியா முழுவதும் பல இடங்களில் இந்த மூன்று பணிகளையும் தங்களுடைய சபையினுடைய முக்கிய பணியாக எடுத்து நடத்தி வருகிறார்கள் இந்த சபையினுடைய சகோதரிகள். இந்த புனிதையினுடைய நினைவு நாளை கொண்டாடுகிற நாம் நம்முடைய அன்றாட வாழ்வில் எல்லா சூழல்களிலும் பிறருக்கான ஒரு வாழ்வை வாழ இறைவனிடத்தில் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.